இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்திக்கிறோம். இன்றைய தலைப்பு பகுதியிலே என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், இந்த இளையவர்களும் அரசியலும் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக தான் கதைக்க இருக்கிறோம். குறிப்பாக எனக்கு தெரிந்து இலங்கையிலே இந்திய நடிகர் ஒருவர் தேர்தலிலே போட்டியிடுகிறார் என்று குழம்பக்கூடிய அளவிற்கு நேற்று இந்த சமூக வலைத்தள பதிவு, இந்த இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய செயற்பாடு எல்லாம் பார்க்கக்கூடிய, குறிப்பாக இந்த தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தலைமையிலே நேற்று இந்தியாவிலே இடம்பெற்றிருக்கும், இந்தியாவுடைய தமிழ்நாட்டிலே மதுரையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த இரண்டாவது அவருடைய கட்சி மாநாட்டிலே அங்கே அவர்களுடைய வாக்குரிமை இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூடினார்கள். அவர்கள் அங்கே தங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய விஜயினுடைய கருத்துக்களுக்கு ஆரவாரம் செய்தார்கள், கோஷமிட்டார்கள். ஆனால் அதை தாண்டி அங்கேயே கூடிய கூட்டத்தை விட இங்கே ஒரு கூட்டம் விஜயண்ணா தவெக என்று போராடி கொண்டிருப்பதை பார்க்கும்பொழுது என்ன நடக்கிறது என்பது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பாக இங்கே ஒரு வாக்கு செலுத்தும் பொழுது ஒழுங்காக செல்லுபடியாகும் வாக்காக செலுத்த முடியாமல் இருந்தவர்கள் எல்லாம் இந்திய அரசியலை பேசிக் கொண்டிருப்பார். இந்திய அரசியலை பேச வேண்டும், அது எங்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு தேவையான அரசியலாக இருக்கிறது. ஆனால் அது ஆரோக்கியமான அரசியல் விடயங்கள் என்றால் இல்லை. அப்ப எதற்காக நீங்கள் சப்போர்ட் பண்றீங்கன்னு அவர் சிறந்த நடிகர், எத்தனை படம் நடிச்சுப்பார், எங்களோட ஹீரோ அப்படி என்று கூறும் பொழுது, அப்ப அந்த நாட்டு அரசியலை அப்படி பார்க்கக்கூடியவர்கள் எங்களுடைய அரசியலை எப்படி பார்க்க? இந்தியாவில் நாங்கள் நேற்று முருகனை பற்றி பேசும்பொழுது கூட இந்த மனிதர்களை தலைவராக கொண்டாடக்கூடிய பண்புகள் இந்த தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த திராவிடம் என்று வரும்பொழுது கடவுள் மறுப்பு கொள்கையிலே வாழ்ந்து கொண்டு பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை அடியொற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல்கள், அவர்களை பின்பற்றிருக்கக்கூடிய இந்த புதிய கட்சிகள் எல்லாம் கடவுள் மறுப்பு கொள்கையை கூறும் பொழுதும் இந்த அரசியல்வாதிகளை பெரும் தலைவர்களாக பார்த்து அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை என்றால் தீக்குளிப்பது, அவர்களுக்காக போராட்டம் செய்வது, கட்சி என்ன சொல்கிறதோ அதை கண்ண மூடிக்கொண்டு செய்வது, சாதிய பிரச்சனைகள், ஆணவ படுகொலைகள் என்று பல்வேறு விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல திரைப்பட நாயகர்களை தலையிலே தூக்கி வைத்திருப்பது, அவர்களுக்கென்று அவர்களின் பின்னால் செய்வது, கண்மூடித்தனமாக அவர்களை நம்பிக்கொள்வது என்ற கூத்துக்கள் எல்லாம் இந்தியாவிலே தான் நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டிலே அதிகமாக பார்க்கக்கூடிய இருக்கிறது. அப்ப நடிகர்கள், இதனால் தான் நடிகர்கள் அரசியலுக்கு வர முயற்சித்துக் கொண்டிருக்காங்க. அதே கலாச்சாரம் எங்கள் மண்ணிலே இருந்ததாக தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது எங்கள் பிரதேசங்களில் இந்த இந்தியாவிலே தொற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வருத்தம் எங்கள் பிரதேசங்களும் எங்கள் இளைஞர்கள் மத்தியிலும் தொற்றிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய கவலையான விடயமாக இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய அரசியலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எங்களுடைய அரசியல் எதை நோக்கி போகிறது, எங்களுடைய தமிழர்களுடைய அரசியல் என்ன செய்கிறது, இளைஞர்கள் அரசியலுக்கும் வர வேண்டும் என்று கோஷமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய அரசியலை பற்றி பேசாமல் வேறொரு இடத்திலே அது அரசியல் என்றில்லை, அது ஒரு களியாட்டமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இதுக்காக இங்கே நாங்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறோம். மிக மிக மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு அரசியலை சமூகவியலை சொல்லிக் கொடுக்க வேண்டிய இந்த இளைஞர் சமுதாயம் என்ன செய்கிறது என்பது எங்களுடைய கேள்வியாக இருக்கு. அப்ப நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலை நீங்கள் நடிகராக வைத்திருக்கக்கூடிய ஒருவரை கொண்டாடுவது தவறு என்று நாங்கள் ஒருபோதும் கூறப்போவதில்லை. ஆனால் எங்களுடைய பிரதேசங்களில் என்ன அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சமாவது விளங்கிக் கொள்ள பாருங்கள்.
வருடம் வருடம் ஐநாவுக்கு கடிதம் அனுப்பி கொண்டிருக்கிறோம். 16 வருடங்களாக கடிதம் மாத்திரம்தான் அனுப்பி கொண்டிருக்கிறோம். இவர்கள் மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள் என்றால் ஒருபோதும் சிந்தித்ததில்லை. கடையடைப்பு போராட்டங்களை நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கிறோம். அதனால் யார் பாதிக்கப்படுகிறார்கள், யார் நன்மை பெறுகிறார்கள் என்று யாரும் அறிந்ததில்லை. தினம்தோறும் வாக்கு வங்கிகளுக்காக புது புது திட்டங்களோடு எங்களை நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய புதிய அரசியல்வாதிகள் பற்றி யாரும் இல்லை. உணர்ச்சி பேச்சுகளாலும் போராட்டங்களாலும் மக்களை திசை திருப்பி எங்களை ஒரு வட்டத்துக்குள்ளே வைத்திருக்கக்கூடியவர்கள் பற்றி பேசுவதற்கு எங்களுடைய இளைஞர்கள் தயாராக இல்லை. இங்கே நடைபெறக்கூடிய இந்தியாவிலே சீமான் இயற்கையோடு சேர்ந்த விடயங்களை பேசும்பொழுது இங்கேயும் இயற்கையோடு சேர்ந்த விடயங்கள் இருக்கிறது. இங்கே பல்வேறுபட்ட குளங்கள் மூடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மணல் மாஃபியாக்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. திட்டமிட்டு காடழிப்பு நடைபெறுகிறது. வாகனங்களில் சென்று டிப்பரிலே அடிபட்டு சென்று விட்டு அதை ஒரு பெரிதாக எடுத்து வாகன போக்குவரத்துகளால் தினம்தோறும் எங்கள் உறவுகளை இழந்து கொண்டிருக்கிறோம் என்று நீர் பிரச்சனை என்று இன்றைக்கு தண்ணி போத்தல் நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி போத்தல் வாங்கி நீர் அருந்தக்கூடிய நிலைமைக்கு வந்துவிட்டது. அப்ப இந்தியாவிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இங்கேயும் வர தொடங்கிவிட்டது. அண்மையிலே இந்த யாழ்ப்பாணத்திலே காற்று மாசுபாடு அதிகமாக இருக்கிறது. அப்போ இந்த அனுமதிக்கப்படாத நீர் பிரச்சனை வரும்பொழுது கால்வாய்கள் மூடப்பட்டது. அப்ப இதற்கு யார் பொறுப்பு? அனுமதிக்கப்படாத இடங்களெல்லாம் கால்வாய்களை மூடி கட்டடங்கள் கட்டியிருக்கிறார்கள். இதெல்லாம் யார் பார்த்தார்கள் என்று பல்வேறுபட்ட சமூக பிரச்சனைகள் இருக்கு. அரசியல் இருக்கும் பொழுது நாங்கள் நினைப்பது தனி, எங்களுடைய ஈழத்தமிழர்கள் இறந்தது அந்த உணர்ச்சியான போராட்டங்கள் என்றால் அது ஒரு புறம் இருக்க, எங்களுடைய வாழ்வியலுக்கான அரசியலை நாங்கள் யாருமே பேச தவறிக்கொண்டு இருக்கிறோம். அப்ப இங்கேயும் ஊழல்கள் குவிந்து போய் கிடக்கிறது. அப்ப அதையெல்லாம் எங்களுடைய யார் பேச போகிறார்கள் என்றால் எங்களுடைய இளைஞர்கள் தான் பேச வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. கற்றவர்களுக்கு அந்த விடயங்கள் மிக அதிக அளவிலே தெரியும். அப்ப இங்கே இருக்கக்கூடிய ஊழல்கள், இங்கே இருக்கக்கூடிய இயற்கை சமநிலை, அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் எதை கொடுக்க போகிறோம் என்று பேச வேண்டிய எங்களுடைய இளைய தலைமுறை அங்கே இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு கழகத்துக்கு கூக்குரலிட்டு கொண்டு இங்கே தங்களுடைய வாழ்நாளை வீணடிப்பதுதான் எங்களுக்கும் கவலையாக இருக்கிறது. சொல்லுங்க கார்த்தி.
நிச்சயமா தான். குறிப்பாக இந்த அரசியல் அப்படின்னு சொன்னாலே எங்களுடைய கல்வி முறைமைகள்ல வந்து நிறைய பிழைகளும் நிறைய குறைகளும் இருந்தாலுமே இந்த எங்களுடைய கல்வி முறைமைகளை பார்த்தால் அது ஒரு பொருளாதாரம் சார்ந்த கல்வி முறைமையாகத்தான் இருக்கும். நாங்கள் படிக்கணும், மார்க்ஸ் எடுக்கணும், பாஸ் பண்ணணும், நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து பல்கலைக்கழகம் போகணும், இல்ல வேற ஒரு வழிகளை தெரிவு செய்து கொண்டு எப்படியாவது உழைத்து சம்பாதித்தால் போதும் அப்படி என்று ஒரு பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றம் அடைவதற்கான கல்வி முறைமைதான் எங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்ப அடிப்படையில் இந்த அரசியல் அறிவு எங்களுக்குள்ள வர வேணும் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய சமுதாயத்தில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி என்பது இளம் தலைமுறைக்கு தெரிய வேண்டியதாக இருக்கும். ஆனால் ஒப்பீட்டளவில் நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் இங்கே கவனிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இளைஞர்கள் எல்லாம் ஒவ்வொரு குழுக்களாகவும் கழகங்களாகவும் சங்கங்களாகவும் இணைந்து இந்த சமுதாயத்திற்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய இந்த பிளட் டொனேஷன் செய்கிறார்கள், நிறைய பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலைக்கு தேவையான உபகரணங்களை சேகரித்து கொடுக்கிறார்கள். அதுவும் இப்ப எங்களாலேயெல்லாம் இப்ப பல்கலைக்கழக மாணவர்களாலோ அல்லது இன்னொரு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களாலோ எங்களுடைய சொந்த செலவில் ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பாடசாலைக்கோ அல்லது மாணவர்களுக்கோ உதவி செய்கிறது அப்படின்றது ஒரு முடியாத ஒரு வேலையா இருக்கும். ஆனால் அதை வந்து குழுவாக இணைந்து பல மக்களிடமிருந்து திரட்டுகிறார்கள். பாடசாலை உபகரண பொருட்களாக இருக்கட்டும், உடைகளாக இருக்கட்டும், அப்படி இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற துடிப்பும் ஏக்கமும் இங்க இருக்கக்கூடிய பல இளைஞர்களுக்கு இருக்கிறது. ஆனால் பொருளாதாரம் சார்ந்து அவர்களால் முடியாவிட்டாலும் தனித்தனியாக குழுக்களாகவும் சங்கங்களாகவும் அவர்கள் எங்களுடைய சமுதாயத்தில் செயற்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள்.
நிறைய கழகங்கள் இருக்கிறது, லாப நோக்கற்ற விதத்தில் செயல்படக்கூடிய நிறைய கழகங்கள். அந்த இளைஞர்களை எல்லாம் பார்த்தால் அவர்கள் அந்த பொருளாதார ரீதியாக வலுவான ஒரு பின்புலம் இருப்பவர்களோ அல்லது தாங்கள் ஒரு அதிகம் நல்ல 6 டிஜிட்ல சம்பளம் வாங்கக்கூடிய வேலையில் இருப்பவர்களோ இல்லை. முடிந்த அளவிற்கு உழைத்து அதை ஏதோ ஒரு வகையில் சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய மன நோக்கம் எப்படியாக இருக்கிறதுன்னு சொன்னால், எந்த ஒரு அரசியல் கட்சியுடன் இணைந்தும் நாங்கள் செயல்பட மாட்டோம். நாங்கள் ஒன்று தனியாக இந்த கழகம் சங்கங்களினூடாக செயல்படுவோம், அப்படி இல்லை என்றால் செயல்படாமல் இருந்து விடுவோம். எந்த ஒரு அரசியல் கட்சியுடன் இணைந்தும் செயற்படக்கூடிய ஒரு அந்த ஒரு இணக்கமான சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி கொள்ள விரும்பவும் இல்லை, அப்படியான ஒரு எண்ணப்பாடும் இல்லை. அதற்கு அடிப்படையான காரணம், எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா ஒரு பொலிட்டிக் பார்ட்டி ஒன்று, ஒரு அரசியல் கட்சி ஒன்று இருக்கணும். ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சி எங்களை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய, இளைஞர்களை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு அரசியல் கட்சி இருந்தால்தான் அவர்கள் அந்த கட்சியுடன் இணைந்து இந்த செயற்பாடுகளை சமூகத்தில் தேவை இருப்பவர்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கும். எங்களுடைய நாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் எப்படியாவது அந்த அதிகாரத்தை பிடித்து விட வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் தமிழினத்திற்கு துரோகியாக இருந்தாரோ அவர்களுடனே கூட்டு சேரக்கூடிய தன்மையில் இருப்பவர்கள், இப்படியான அரசியல் கட்சிகளை பார்த்து எந்த ஒரு இளைஞர்களும் இன்ஸ்பயர் ஆக மாட்டார்கள் அப்படி என்பதுதான் உண்மையான விஷயம். இப்ப இந்த ஒரு குறைபாடு எங்களுடைய தேசத்தில் இருக்கிறது. அதையும் தாண்டி இன்னும் ஒரு பிரச்சனை, இளைஞர்கள் அரசியல் வர வேண்டும் அப்படி என்று பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இந்த ஒரு வரையறை இருக்கிற நேரம் இன்னும் ஒரு வரையறை என்னவென்று சொன்னால், எப்படி கல்வியெல்லாம் பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்கிறது, எப்படியாவது படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு வீட்டுல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை எல்லாம் நீக்கிறோனும், வீட்டுக்கு இருக்கக்கூடிய ஏனைய பொருளாதார தேவைகளை எல்லாம் நீக்கணும் என்று ஒரு இளைஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்களோ, அதே நேரத்தில் எங்களுடைய நாட்டில் வந்து எவ்வளவுதான் உழைச்சாலும் அதை ஒரு சேமிச்சு வச்சு நாங்கள் பொருளாதார ரீதியாக இளைஞர்களாக குடும்பத்தினுடைய எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் நாங்களா உழைச்சு நாங்களா ஒரு நிலைக்கு வர்றதுக்கு இலங்கை போன்ற நாடுகள்ல நீண்ட நாட்கள் எடுக்குது. அப்படி இல்லை என்று சொன்னாலும் நாங்கள் ஏதாவது ஒரு லோனை போட்டுத்தான் எங்களை பொருளாதார ரீதியாக நிலைப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இங்கே இருக்குது. அப்ப அடிப்படையில இந்த மாதிரியான பிரச்சனைகள் எங்களுடைய தேசங்கள்ல இருக்கக்குள்ள ஒரு இளைஞர் வீட்டில வந்து பொறுப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை என்ன யோசிக்கும் அப்படின்னு சொன்னால், எதற்கு இந்த அரசியலுக்குள்ள எல்லாம் போய் நான் நேரங்களை வீணடிக்கணும், அதை விட நான் எக்ஸ்ட்ராவா இன்னொரு பார்ட் டைம் வேலை செஞ்சுட்டு போறேன், அதை விட இன்னொரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய இன்னொரு வழிமுறைக்குள்ள நான் போறேன் அப்படி என்று. அதை விட சமுதாயமும் வந்து வீட்டுல அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அதாவது பொறுப்புகள் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து அரசியல் பேசினாலோ அல்லது வேறு ஏதாவது விடயங்கள்ல தங்களுடைய ஈடுபாடுகளை காட்டினாலோ உங்களுடைய வீடு இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் உங்களுக்கு தேவைதானா அப்படி என்று பேசுவார்கள். அப்ப இப்படி இருக்கக்கூடிய முதியவர்களும் இப்படி இருக்கக்கூடிய வயது கூடினவர்களும் இருக்கும் வரைக்கும் இளைஞர்களுடைய அரசியல் தலையீடு என்பது குறைவாகத்தான் இருக்கும். எப்பொழுதும் இந்த முதியவர்களை விட அதிக அரசியலை ஆழமாக தைரியமாக பேசக்கூடியவர்கள் இளைஞர்களாக தான் இருப்பார்கள். அந்த இளங்கன்று பயமறியாத அப்படி. அதே மாதிரி ஹரிஹரன் கூறியது போன்று இந்த நேற்றைய தினம் இந்த இந்திய அரசியல் பற்றி பேசியவர்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க, திடீர் அரசியல் பேசுபவர்களாக மாறி இருக்கிறீங்கள் அப்படின்ற மாதிரி எப்படி இந்த நாங்கள் இங்கிருந்து பார்க்கின்ற பொழுது எங்களுடைய அரசியல்வாதிகள் எல்லாம் ஏதோ ஒரு வகை விதத்தில் இந்த அரசியல் களம் சார்ந்தவர்களாக, சட்டத்துறை சார்ந்தவர்களாக அல்லது வைத்தியத்துறை இப்படின்னு பல துறைகளிலிருந்து வந்தவர்களாக இருப்பார். ஆனால் இந்தியாவை பார்த்து, குறிப்பாக இந்தியா அப்படி என்று பார்க்கின்ற பொழுது, அதிலும் இந்த தமிழ்நாடு என்று எங்களுக்கு தெரிந்த வகையில் தமிழ்நாடு அப்படின்ற பொழுது நடிகர்களை எல்லாம் எப்படி அரசியல்வாதிகளாக அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படி என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள் வரும். ஆனால் அந்த நடிப்பு துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து நல்லது செய்த அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் நடிகர்கள் என்றாலே அவர்கள் அரசியல்வாதிகள் ஆவதற்கான ஒரு தகுதியை பெற்றிருக்கிறார்கள் அப்படி என்று அந்த மனநிலையை அந்த மக்களிடம் விதைத்திருக்கிறார்கள் அப்படி என்கின்றதை பார்க்கின்ற பொழுது இந்தியாவினுடைய அரசியல் ஏதோ ஒரு வகையில் இலங்கை அரசியலையும் பாதிக்கும் என்ற வகையில் எங்களுக்கும் அது ஒரு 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 பிழையான வழிகாட்டலாக அமைந்துவிடும் அப்படி என்பது அப்பட்டமாக தெரியக்கூடிய ஒன்றாக இருக்குது. சொல்லுங்கள் அரையா.
அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த இந்தியாவுடைய அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து எங்களுடைய அரசியல் என்று வரும்பொழுது அண்மையிலே இந்த மைத்ரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதி கூறியிருக்கக்கூடிய விடயம் வந்து இங்கே பேசுபொருளாக இருக்கிறது. அதாவது வந்து இந்த ஈஸ்டர் தாக்குதல் குண்டுவெடிப்பு தொடர்பாக யார் உண்மையான சூத்திரதாரிகள், அந்த முக்கியமான நபர் யார் என்று எனக்கும் தெரியும், புதிதாக வந்திருக்கக்கூடிய அனுர அரசாங்கத்துக்கும் தெரியும், இராணுவ குற்றப்புலனாய்வாளர்கள் அனைவருக்குமே தெரியும். ஆனால் யாருமே அவரை நெருங்க மாட்டார்கள், அந்த விடயத்தை கூற மாட்டார்கள் என்று கூறியிருப்பது மக்கள் மத்தியிலே பலத்த ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால என்பதை விட அவருடைய காலத்தில் தான் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் நடைபெற்றது. அந்த குண்டுவெடிப்பு தாக்குதலோடு தான் அவருடைய ஆட்சி மீது மிகப்பெரிய அதிருப்தி மக்கள் மீது ஏற்படுது. அது தொடர்பான மனவருத்தத்தையும் அவர் வெளியிட்டிருந்தார். அப்போ அது தொடர்பாக இருக்க அவருடைய வாக்குமூலங்கள் எல்லாம் பெற்ற பிறகு நீதிமன்றத்தால் வந்து அவர் வந்து இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பாக நட்டஈடாக 100 மில்லியனை வந்து கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து அவர் கூறியிருக்கக்கூடிய விடயம் வந்து இன்றைக்கு பேசுபொருளாக மாறுகிறது. குறிப்பாக இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அனுர தலைமையிலான இந்த அரசாங்கம் வந்து அவர்களுடைய ஆரம்ப கால இந்த தேர்தல் பிரச்சார மேடைகளிலே பகிரங்கமாக கூறியிருந்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நாள் ஏப்ரலுக்கு முதல் நாங்கள் அதற்கான குற்றவாளியை கண்டுபிடித்து மக்களுக்கு அறிவிப்போம் என்று கூறினார். ஆனால் அந்த ஈஸ்டர் தாண்டி விட்டும் இன்னும் அது தொடர்பான நடவடிக்கைகள் நடந்து இருந்தாலும் உண்மையான சூத்திரதாரி யார் என்ற விடயம் இன்னும் வெளிவராமல் இருக்கிறது. அப்போ எது எவ்வாறாக இருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதி கூறியிருக்கிறார், அது தொடர்பாக எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், இராணுவ குற்றப்புலனாய்வு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் யாரும் அவரை நெருங்க முடியாது என்று கூறினார். அப்ப இந்த விடயம் உண்மையிலேயே அரசாங்கத்துக்கு தெரிந்திருந்தால் அவரை ஏன் மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்னொரு பக்க கேள்வியாக இருக்கிறது. அப்ப எனவே உண்மையான குற்றவாளிகளை மறைத்து வைத்திருப்பது என்பது சமூகத்திலே பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாகவும் இருக்கு. அப்ப இது இந்த விடயம் இன்னொரு பக்கம் இருந்தாலும் மீண்டும் எங்களுடைய செம்மணி அகழ்வு வந்து இன்றைய தினம் ஆரம்பமாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு 22ஆம் தேதியிலிருந்து இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணியினுடைய அடுத்த கட்ட பணிகள் இன்றைக்கு ஆரம்பமாக இருக்கிறது. இதுவரைக்கும் 147 எண்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் இன்றையிலிருந்து ஆரம்பிக்கப்பட போகிறது. இன்றிலிருந்து வந்து எங்களுக்கு எத்தனை எலும்புக்கூடுகள் தினம்தோறும் அகலப்படுகிறது என்ற செய்தி மீண்டும் மனதுக்கு நெருக்கடியான செய்திகளாக வர இருக்கிறது. எனவே இவைதான் இன்றைக்கு குறிப்பாக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. அதே போல இந்த அரசியலும் இளைஞர்களும் என்ற தலைப்பிலே எங்களுடைய அரசியல், அதே போல தமிழ்நாட்டு அரசியலிலே தேவையற்ற ஆணிகளை நாங்கள் புடுங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பது தொடர்பான விடயங்களாக இருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் கரிகரன் மற்றும் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹாத்தியாயினி. நன்றி நேயர்களே.